வேதாளி திருத்தோழி
ஓம் சக்தி.
அம்மா ஆச்சி அம்மா பேச்சி அம்மா சின்ன மாறி பெரிய மாறி ஏ கண்ணனூர் மாறி அம்மா.
ஓம் சக்தி.
அம்மா நீ ஒருத்தி தலைவிரிச்சா உலகமெல்லாம் தலைவிரிக்கும்.
ஓம் சக்தி.
அம்மா நீ மாத்தான எல்லையில மாண்ட போனோம் தின்ன தட்டி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
அம்மா நீ பம்பச்சத்தை கேட்டுடனே பம்பர் போல அடிவாமா.
ஓம் சக்தி.
அம்மா அந்த உருளைய சொல்லையா அயிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ஒளி முட்டை கண்ணழகா நீ கோடாளி பல்லழகா. சிவனுக்கே பிறந்த வேண்டா அழகுல நரப்பா.
கல்பரம்
அந்த அருக்கே பிறந்த வேண்டா அழகுல நரப்பா.
கல்பரம் ஒன்று பொறுத்துக்கணும். முன்னாடி எடுத்துட்டு உள்ளே போ.
பம்பச்சத்தம் கேட்டுடனே அழகுல நரப்பா நீ ஆடிவாடா.
ஓத்தங்கர முனியப்பன் சொல்லு. ஓத்தங்கர முனியப்பன், ஐயனாரப்பன்ல ஓத்தங்கர முனியப்பன்.
அப்படியா? அண்டா டே சாமி பேரு மாத்தியா போனா கோழி ஆனா ஐயா அழகுல ஒத்தங்கார முனியப்பா. நீ கோழி முட்டை கண்ணழக கோடாளி பல்லழக. ஐயா அழகுல ஒத்தங்கார முனியப்பா நீ ஆடி நல்லா ஓடி வாடா. என்னால வேலையில் அழைக்கும் போது பம்பரம் போல் ஆடி வாடா. தவறாய் தவறாய் நைனாரப்பாய் அடி நல்லா ஓடி வரா நைனாரப்பாய். பம்பரம் போல் ஆடி வரா ஐனாரப்பாய் அடி நல்லா ஓடி வரா முனியப்பா. முட்டை கண்ணழக கண்ணாரப்பாய் கொடாலி பல்லழக முனியப்பா. அடி நல்லா ஓடி வர முனியப்பா கொடாலி பல்லழக முனியப்பா.
அதான எல்லாம் முனியப்பன் அத்தைக்கு பிறந்தவனா முனியப்பன்.
என்ன சாமி?
முத்தங்கர முனியப்பா அறிவில்லா ஓடி வரான். இந்த வரா முனியப்பனும் அறிவில்லா ஓடி வர முனியப்பனும். வெள்ளிக்கிழமை பூஜைக்கு தான் வரலம்மா மாரியம்மா, ஆடி வர மாரியம்மா, படைய கையில் எடுத்து ஓடி வர மாரியம்மா. சனிக்கிழமை பூஜைக்கு தான் வரலம்மா மாரியம்மா, ஆடி வர மாரியம்மா, அங்கார கோபம் கொண்டு ஓடி வர மாரியம்மா. ஞாயிற்றுக்கிழமை பூஜைக்கு தான் வரலம்மா மாரியம்மா, வரலம்மா மாரியம்மா, நல்லா காலமெல்லாம் கடா வெள்ளி பூஜைக்கு தான் ஆடி வர மாரியம்மா. ஓ சத்தியா ஆடி வர சத்தியா, ஆடி வர சத்தியா, ஓ சத்தியா, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பொறுமை பொறுமை சாமி.
ஏய், அந்த சேனல் பேரை மாத்தி அக்கா வந்து ஏங்கிட்ட கோயில் கவுண்டர் தர்மகர்த்தா நம்ம நங்கடு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களும் நம்ம என்ன வேண்டுதலை வைத்தவர்களும் நம்ம நாடகத்தை மணியன்றம் வராம குழுவன்றம் வராம வெயில் வராம உழைத்து நம்ம நங்கடு கொடுத்தார்களே, இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆண் படுப்பை கருத்தப்பட்டு பெண் படுப்பை பெற்று பெருவி மாமன் மைத்திரன் கூட்டம் குலையாம கொண்ட பூ வாடாம எந்த மாமனும் தங்கமா வர வேண்டி எல்லாம் உள்ள ஊத்தகர முனியப்பட வேண்டுகிறோம்.
என்ன சொன்னாரு? கவுண்டர் தர்மகர்த்தா அன்பு வேண்டுதல் வைத்தவர்கள் வாராம உள்ளங்களுக்கும் வெற்றி பெருகி வராம.
சமர்ப்பணம்.
ஏங்க அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்தில் தாங்கள் யார்? தங்களின் பெயர் என்ன?
அப்படி இருந்தாலும் நாடகத்தில் நான் யார்?
இருந்தாலும் யாரு?
நாடு 56 தேசம் 56 பகுதி ஆண்டு வரக்கூடிய மன்னன் மன்னன் அண்ணனா பிரம்மதேவன்.
56 தேசம். மன்னன் மன்னன் பிரம்மதேவனுக்கு பிரம்மதேவனுக்கு பிரம்ம தேவனுக்கு.
இப்ப நீ சாப்பிடுற
ஏங்க
சாமி இங்க வாங்க.
அவங்க தட்டி போடா.
இல்லைங்க நீங்க வாங்க.
டேய், என்னடா பிரச்சனை இப்ப?
என்னடா?
நான் பிரம்மதேவனுக்கு ஜே போடுறேன், கொள்ளக்கார டொரி போடுறாரு. நீ நல்லவங்கிற இல்ல, இப்ப அந்த நல்லவன் நல்லா பண்ணும்.
என்னடா சொல்ல வர, எனக்கு ஒண்ணும் புரியல.
இங்க வாங்க, நான் பாடுற பாட்டை அவர் பாடணும்.
ஆமா.
அப்படியா?
ஆமா
நீ பாடுற பாட்டை ஒரு பாடணும்.
ஆமா.
ஆமா.
இறங்கி வர சொல்லிட்டு அங்கே வந்து பாட சொல்லிட்டோம்.
அதே மாதிரி
இல்ல அவரு அங்கேயே கொட்டும். அவரு இறங்கிட்டாருன்னா உக்காரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும்.
சரிப்பா,
ஆமா.
பாடி தொலையும்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
சரணம்.
இந்த பாட்டை அவர் பாட சொல்லுங்க பாவம்.
அண்ணா கொள்ளாருண்ணா, பொண்ணு நம்பி தான் அந்த பாட்டை அப்படியே பாடி போடணும்.
ஆ
பாடி பிடிச்சாமே கொண்டாலும் கொண்டு போடுவான். பாடி போடு.
யாரு? நான் சாப்பிட்டல, இப்ப நீ சாப்பிடுற.
சரணம்.
என்னடா நாயம்
என்ன நாயம்? என்ன நாயம்?
வா டேய்.
ஏய், என்ன நாயம் கேக்குறேங்க வா.
என்ன நீ நியாயம் கேக்குற? டேய் இங்க வா.
நீ என்ன நாயம் கேட்டங்க வா.
இல்ல நீ
இரு, அவர் கரெக்டா
ஏண்டா
இருக்கோயில் புதூர்ல இருந்து நீ சத்தியால வந்துட்டா நீ இல்லாத புளுத்துல முழுத்துறாங்க.
பாடினாரா?
வா இங்க வா.
என்னடா ஆச்சு? ஏடா டே மோகன்ராஜ்.
நான் எப்படி அருமையா பாட்டு பண்ணேன்.
ஆமா,
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
சரணம்.
எப்படி இப்படி பாடுறேன், அவன் எப்படா பாடுறான்?
எப்படி பாடுறான்?
செவ்வ செவ்வ கூதி செவ்வ செவ்வ கூதி துர்கா கூதி கருப்பு எப்படா பாடுறான்?
அப்படியா பாடுங்க. என்ன நாயம்? இரு இரு, என்ன நாய புண்டை கேக்குற நீ? இங்க வா.
என்ன நீ நாய புண்டை கேக்குற?
அப்படியே பாடணும்.
ஏ பொழைச்சு போ. பாரு காலு பழுத்து போச்சு நீ அடிச்சு.
ஒன்னு
இந்த சாட்டை பாடகை விட்டது நான் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ சரி.
யாருங்க மந்திரி?
நானே தங்கு மந்திரி மகரமூக்கு
ஏ பாபு டேய், என்னை பெற்றெடுத்த ஏ தாய் தந்தை
பெற்றெடுத்த தாய் தந்தை யார்?
எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்தீங்க?
யாரால உருவா? டேய் உள்ள டேய், யாரால உருவாவனை?
யாரால உருவானீங்க?
ஓட்டுப்பட்டி மாதா.
இந்த மேடம் மல்லைனா பாத்துட்டு
மாதவா
எதா இருந்தாலும் இங்க கேட்கணும், எதா இருந்தாலும் இங்க கேட்கணும். அங்க நான் புண்டைக்கு பிள்ளை கேட்கறேன். எதா இருந்தாலும் இங்க கேளு. வராதுன்னா வராதுன்னு வராதுன்னு அவ்வளவு தூரம் இங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
என்ன தலைவை கண்டாயோ
நாடக மாமியார் பாரு, போ போ பாத்துக்கலாம்.
என்ன பக்கமாக சொன்னாது என்ன தொட்டெடுத்த
போ. பாரு, அங்க பாரு.
மாதவா
ஆ ஆ தாய் தந்தை ஆ
பெற்றெடுத்த ஏன் தாய் தந்தை உங்க அப்பா மாரு
எங்க அப்பம்மா வச்சுட்டுமே சொல் முடிச்சு.
அன்பா ஏன் தாய் தந்தை யார் தெரியுமா?
சாமி யாரு?
ஏன் தந்தையோ ஹரிராம கண்ணன்.
சரி.
ஹரிராம கண்ணன்.
ஒட்டியாரனா எங்க அப்பன். நான் தடிக்கிட்டு கொண்டு வந்துடாத. ஏன் தந்தையோ ஹரிராம கண்ணன்.
ஹரிராம கண்ணன்.
ஏன் தாயோ ஹரிராம கண்ணன். எறா மறுக்காத டேய்
ஏன்டா வீட்டா சாக்கலாக்கிட்டேன். டேய் வாடாங்க, 4 பேர் வாங்க.
டேய் ஏன்டா என்ன
போட்டு ஏடா அடிக்கிறது, ஏன்டா அடிக்கிறது வர?
நான் மோசமான போயிரு. ஓகே சென்டருக்கு.
ஏன் என்னாச்சு?
அடா கேட்கறோம் கேனினா இருந்தா கேஆர் விஜயா கொண்டையில கேட்டி ஓடுது நீ.
ஓ, அதுலயும் கேட்டி ஓடுது.
ஓடுது, போய் பாரு.
நான் நாளைக்கே போய் பாப்பனே. அடி தாய், ஏன்டா?
ஓ எப்படி ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளை நீ பிறந்திருப்ப?
ஓய், ஓ அதை கேட்கற.
வாயால அதைத்தான் கேட்டவா
ஓ அந்த கேள்வி கேட்கற.
கேள்வி.
நாட்டுல ஒரு ஆணு பெண்ணு ஒன்னா சேர்ந்தா மட்டுமே இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் ஒரு குழந்தை பிறக்கும்.
குழந்தை பிறக்கும். குழந்தை பிறக்கும்.
ஆம்பளை ஆம்பளை எப்படா பிறக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாய்.
ஆமா, உண்மையாகங்க, நிச்சயமாக.
உண்மையாகி நிச்சயமாக உன் தாய் மேலே ஆணையாகி.
உன் தாய் பூமி மேல் ஆணைச்சி, உன் தாய் மீது ஆணையாக.
எங்க அம்மா நினைக்கிற, எங்க அம்மாட்ட போய் சொல்லியே போடுவேன்.
போய் சொல்லு போற பயமா.
நண்பா ஒரு ஆணுக்கு ஆணுக்கு எப்படி பிறந்தாய்?
சாமி, எப்படி பிறந்த?
அன்று ஒரு காலத்தில் ஹரிராம கண்ணன் இந்த உலகத்தையே படைக்கணும் என்று ஹரிராமன் கண்ணன் தொப்புள் தாமரையாக நான் பிறந்தேன்.
கண்ணன். ஓ, தொப்புள் கொடி வெளியே பிறக்கிறீங்க.
சரி.
உண்மைதான்.
சரிங்க.
பிறந்து வளர்ந்து ஆளாகி ஆண்டு வர சாம்ராஜ்யம்.
பிறந்து வளர்ந்து ஆளாகி எதுங்க அந்த சாம்பார் ரசம்?
ஏன்
ஏங்க
அண்ணா உள்ள ஏதோ பேசுங்கண்ணா.
தாய் யாரு?
நண்பா, என் வளர்ப்பு தாய் ஆதிலட்சுமி.
வளர்ப்பு தாய் ஆதிலட்சுமி.
ஆதிலட்சுமி உண்மைதான்.
ஆதிலட்சுமி. ஏங்க ஆதிலட்சுமியாக இருந்தாலும் தங்களின் நாடு எது?
என் நாடோ சத்தியலோகம்.
ஓ, நாடோ சத்தியலோகம்.
ஆண்டு வர சாம்ராஜ்யம்.
சாம்ராஜ்யம்
என் தேசமோ சத்தியலோகம்.
தேசமோ சத்தியலோகம்.
உண்மைதான்.
ஏங்க சத்தியலோகமாக இருந்தாலும் தங்களுக்கு திருமணம் ஆனதா?
என்னது கேட்டாயே ஒரு கேள்வி.
திருமணம், திருமணம், கல்யாணம். ஏங்க வாய் கலர்றீங்க?
நான் மாலையிட்ட
ஏய், என் கையா?
உன் கையா? நான் மாலையிட்ட மாலையிட்ட என் மனைவி, என் சொக்க தங்கம், எங்கள் வீட்டு குத்து விளக்கு.
வேலையை விட்டாச்சு. மாலை இட்ட மனைவி, சொக்க தங்கம், குத்து விளக்கு.
நான் மாலையிட்ட என் மனைவி
விவரமாகிட்டீங்க. இப்பெல்லாம் பயங்கர உஷாராகிறேன்.
உஷாராயிட்டான். நான் மாலையிட்ட என் மனைவி யாரு?
யாரு?
தாயாளி என்னடா பண்ற?
இங்க ஏன் குறுக்க வந்த?
ஆம்பளைக்கு இந்த காம வெறி பிடிச்ச மாட்டேங்குது.
நான் ஏதோ பொண்டை மட்டை கோட்டா குடிக்காதீங்கடா, பரவாயில்ல.
தாயாளி. ஏ நான் குடிக்காரன் செத்தவங்க எனக்கு போல காலேஜ் போயிட்டு இருக்கிறேன்டா. டே
எப்படா குடிக்காதீங்க தான் நீ போவ? நீ தான் புல்லா குடிக்கணும், புள்ள கையில பிடிச்சிட்டு படுத்துக்கிறியா?
எங்க அப்பா செத்த கூட எனக்கு போல தூக்கி போட்டு தான் போனேன்.
அது எனக்கு மட்டும் தான் தெரியும்.
டேய் அப்படி இருந்தாலும் நான் மாலையிட்டேன் மனைவி யாரு தெரியுமா?
ஓய், இருந்தாலும் மனைவி யாரு?
ஓட்டப்பட்டி. மலநல்ல முடிந்ததோரு முடிந்ததோரு.
ஓ அப்படியா? தேவையால பேருரைப்பேன் மந்திரி மாற பல நல்லா முடிந்தாதாரு மங்கையால பேருரைப்பேன் தலையெல்லாம் தெரிந்தாதாரு இறங்கணும் காலியாச்சா கல்லு தெரிந்தாதாரு
ஏ சரிஞ்சு போயிடும்.
நெஞ்சு மேலே
ஏ தாங்காதா தாங்காதா
ஏய் தாங்காது.
அங்கங்க மேல இங்க இல்லையா?
தாங்காதா?
புறா பாப்ப
எல்லாம் கொட்ட போடுது.
தேவையால பேருரைப்பேன் மந்திரி மாற
உலகத்துல ஆம்பளை தலகா சேர்த்து முடியாது.
முடிந்ததாரு மந்திரி மந்திரி.
பையன் அப்படி உளுந்து உளுந்து ஆடுறான்டா மண்ணெல்லாம். வாங்குற சம்பளத்துக்கு ஒண்டி தான் உழைக்கிறான் நாட்டுக்குது.
உழைக்கணும். எப்படியும் கரெக்டாக சொன்னேன்.
ஆமா சாமி, எல்லாம் மண்ணா ஆகிற அளவுக்கு ஆடுறேன்.
இங்க பாரு, காலையில் 50 நாளும் சரி 100 நாளும் சரி, என்ன பண்ணுறது, மத்தள வச்சு உழைக்கிறேன்.
ஓய் ஆ
ஏ 301 ரூபா.
301 ரூபாய் எல்லாம் கணக்கு போட்டானு நைட்டை.
ஏ எடு போல முட்டியா. ஆ அண்ணா வீட்டு பிதோ போதும் நிறுத்தி போட.
என்னென்ன பண்ண? ஏய் அண்ணே.
ஏன் மனைவி நண்பா, என் பொண்ணு, என் மனைவி.
ஏ சாமி. ஆ ஓய் டேய், இவன் எங்கேயோ பயங்கரமா வெளியில இருக்கிறான்.
ஜெய் டேய், நான் மாலையிட்டேன் மனைவி யார் தெரியுமா?
ஓய் மனைவி யாரு?
கல்விக்கு அதிபதியான கலைவாணி சரஸ்வதி மாலையிட்டேன்.
ஆ ஓ கல்வி.
அதுவார் என் மனைவி.
ஓ அதுதான் உங்க மனைவி.
அதான் கருப்பா போட்டாங்க.
இல்லைங்க, அதான் உங்க பொண்டாட்டி கலைவாணி சரஸ்வதி.
அதான் முண்டாட்டி. ஆ
ஏங்க உன் கலருக்கு தகுந்த மாதிரி தானே அந்த
ஆமா
என்ன தானே என் முன்னாடி கொஞ்சம் கெழுத்தா இருக்கணும், இருக்கட்டும்.
கலரும் போடுவோம்.
ஏங்க, கலைவாணி சரஸ்வதி மாலையிட்டாலும் தங்களுக்கு ஏதோ குழந்தை குட்டி இருக்குதா?
ஆ கேட்டாயே ஒரு கேள்வி.
ஜி வேண்டாங்க, நான் கேட்டு போடுவோம் இன்னும்.
எனக்கும் கலைவாணிக்கும் மாலையிட்டு,
ஆ ஏ அதை பிடிக்காத, என்ன வேற கம்மியா கொடுத்துட்டாங்க கம்முனு.
நான் மாலையிட்டு தாயாரி ஒன்றையே பிடிச்சுட்டேன்.
ஆமா.
நான் மாலையிட்டு என் மனைவிக்கு எனக்கும் எத்தனை குழந்தைங்க நண்பா?
ஏ உனக்கும் எத்தனை குழந்தை? ஓய் தக்கன், தரணியன், நாரதன்.
தக்கன், தரணியன், நாரதன், மூன்று மக்களை பெற்றெடுத்தோம்.
உனக்கா பிறந்துச்சு?
எல்லாம் எனக்கு பிறந்தது.
சரி சரி.
அது பெற்றெடுத்து சத்தியவாத சிறப்பு ஆண்டு வந்தாலும் நண்பா திரும்ப எனக்கு என்ன வேலை?
பெற்றெடுத்து ஆண்டு வந்தாலும் சாமி என்ன வேலை?
எனக்கோ பிண்டம் பிடிக்கிற வேலை.
எங்க கை சிக்குதா?
மத்தம் ஏ மத்தளம்
ஏ மத்தாலும் டெய்லி மரம் புட்டி பிடிக்கிறானா?
என்னடா
சி பிட்டத்தை பிடிக்கிறானா?
டேய், அது என்ன தவக்கலையாட்டம் எப்படிடா பிடிக்கிறது?
அத்தானே
புள்ளிங்க எல்லாம் கப்புன்னு பிடிப்பாங்க.
ஏன்னா அதே வவால் பச்சாட்டு ஒட்டிட்டு இருக்கு, எங்கட போய் பிடிக்கட்டும்.
எப்படி நீ பிடிப்ப?
இல்ல நீ பிடிப்ப, பெரிய ஆளு கடிச்சு.
டேய், நீ சொல்றது வேற, நான் சொல்றது வேற.
சாமி சரி.
பிண்டம் கருவை உருவாகி உருவா ஒரு பிண்டமாகி பிண்டமா ஒரு சரீரமாகி ஒரு குழந்தை உருவாக்குற வேலை எனக்கு.
ஓ பிண்டம். ஆ பிண்டமாகி சரீரமாகி குழந்தை உருவாக்குற வேலை.
ஆமா.
அப்படி இருந்தாலும் ஆ சாமி ஆ சேர் சபைக்கு போகணும்.
அப்படி இருந்தாலும் நண்பா, இன்று தினம் நான் தேவரசைக்கு போக வேண்டும். அப்படி போறதா இருந்தாலும் நண்பா, இன்னும் நம்ம அருமை அண்ணன்
போகிறதா இருந்தாலும் ஆ ஆ யாரு? சேலம் மாவட்டம் கற்பூர். மாமா ஊருங்க கற்பூர்.
சேலம் மாவட்டம்.
ஆ சேலம் மாவட்டம்.
எப்படி சேலம் மாவட்டம் அருமையான பச்சை தங்கம், நமக்கெல்லாம் ஒரு கைத்துணையாக இருக்கக்கூடிய நம்ம தெருக்கூத்து நாடகம் மெம்மேல் மெம்மேல் வளரணும் என்று அவர் உசுர பணம் வைத்து கூட, பாரு, அவர் வேலைக்கு போய் கொண்டு கூட நம்ம கலை அழியக்கூடாது அப்படி என்று அவர் வேலையை தூக்கிட்டு செய்து கொண்டு விடிய விடிய அவரை தூக்கிட்டு நம்ம வீடியோவை எடுத்து உலகமெல்லாம் பரப்ப வேண்டும் என்று நம்ம சேலம் மாவட்டம் கருப்பூருக்கு சேர்ந்த நம்ம அருமைய பச்சை தங்கம் யாரு?
ஆ ஆமா, கைத்துணையாக இந்த நாடகங்களை வளரணும்னு சொல்லி. ஆ ஆ ஆ சாமி. ஆ ஆ ஆ ஆ தூக்கங்கட்டி. ஆ ஆ ஆ சேர்ந்த ஆ யாரு?
நம்ம அண்ணாவாகப்பட்ட செல்வ அண்ணன்.
ஆ செல்வ அவர்கள்
செல்வம் யூடியூப் சேனல் அப்படிதானே?
அதே தான்.
செல்வம் யூடியூப் சேனல் அவர் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஆமா ஷேர் பண்ணுங்க. இன்னொன்னு விட்டுட்டீங்க, இல்ல சர்ப்ரைஸ் பண்ணுங்க,
என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அது கமெண்ட் பண்ணுங்க.
என்னோட நாடகம் இன்று பார்க்கலனா கூட நாளை செல்வம் யூடியூப் சேனல்
ஆமா, நாளைக்கு என்ன ஒரு மாசம் கழிச்சு கூட வந்துடும்.
எப்பனாலும் சரி,
2 days stop.
ரெண்டே நாள்ல விட்டுருவாரு.
இன்னும் 2 நாளைக்கு உள்ள நம்மளோட நாடகம் செல்வம் யூடியூப் சேனல்ல நம்மளோட நாடகம் எப்பனாலும் பார்த்துக்கலாம்.
பாத்துக்கலாம்.
என்ன அருமையான அண்ணன் செல்வன் அண்ணனுக்கும் நம்ம கைகுன் சார்பாக அவர் குடும்பம் மென்மேல வளரும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
சார்பாக
நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
சாமி
வாத்தியாரே.
பாரு அண்ணா, அது மட்டும் இல்ல,
ஆ
ஆமா,
அவர்.
அப்படி போடுறாங்க சாமி. ஆட்டா எப்ப பாடத்துக்கு வந்தாரு? ஆடி உடனே பாட முடியுமா? ஆடுற நீ பாடி வச்சுக்கிற. வேகமாக பயணமான இந்த பிரபாதம்
யாருக்கு கேக்குற?
வேகமாக பயணமான பயணமான. ஆ பிரபலம்.